இத்தனை அழகான தஞ்சாவூரிலே தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அழகி எனும் இடையர்குல மூதாட்டி சிவதொண்டு செய்ய விரும்பினார். அந்த ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக அந்த கோயில் கட்டி முடிக்கும் வரை அங்க வேலை செய்யும் அனைவருக்கும் இளைப்பாற அந்த கோயிலை கட்டும் சிற்பிகளின் தாகத்தை தணிக்க அனைவருக்கும் மோர் வழங்கினார். அந்த வயதான மூதாட்டி மோர் வழங்கினார். அதை வந்து நம்ம ராஜராஜ சோழன் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா வந்து அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி மேலே வந்து அவ்வளோ ஒரு நம்ம தான் வந்து ஒரு பெரிய இதாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் எதுக்குமே வழி இல்லாத அந்த ஒரு கஷ்டப்படுற பாட்டி வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லாரோட தாகத்தையும் தணிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கோயில் கட்டி முடிக்கிற அந்த காலம் 8 வருட காலமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி வந்து மோர் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த 8 வருட காலமும் வந்து மோர் வந்து எல்லாரோட சிற்பிகளோட தாகத்தை தணிச்சு வந்து மோர் கொடுத்ததா வந்து வரலாறு சொல்றாங்க. எனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் கிங் ராஜராஜ சோழன் அந்த மன்னர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, பாட்டிக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு வெகுமானம் வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னா, அந்த பெரிய கோயிலோட டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 80 Ton உள்ள ஒரே ஒரு கல். அந்த கல்லை வந்து யானைகளை வச்சு வந்து கொண்டு போய் மேலே வந்து சேர்த்ததா சொல்றாங்க. ஒரே ஒரு கல் தான், 80 Ton வெயிட்டு. அந்த கல்லோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அழகி அப்படின்னு சொல்லி அந்த கல்லுக்கு மேலே வந்து ஒரு சின்னதாக வந்து பேரை வந்து போட்டு அந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட டாப்பில் கொண்டு போய் வச்சிருக்காங்க. அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சிக்கல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த பாட்டி வந்து இடையர்குல மூதாட்டி, அதை வந்து இடைச்சிக்கல் அப்படிங்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சிக்கல், அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அழகின்னு பேர் பொறுத்து அந்த கல்லை வந்து பெரிய கோயிலோட உச்சியில வச்சிருக்காங்க. அந்த கல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள இந்த தஞ்சை பெருவுடையாரோட தலையில வர்ற நிழல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைச்சிக்குள்ள பாட்டியோட பேர் பொறுத்து அந்த கல்லோட நிழல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவனோட தலையில வந்து விழுறதா வந்து வந்து வரலாறு சொல்லப்படுகிறது. மன்னர் வந்து நினைச்சா தன்னோட பேரை வந்து டாப்ல வந்து வச்சிருக்கலாம். ஆனா இதை விட வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா வந்து ஒரு மன்னன் வந்து இருந்திருக்கவே முடியாதுன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமை. நன்றி, வணக்கம்.